சூரா அத்தலாக். பொருள் விவாகரத்து. மதினாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 65, வசனங்கள் 12. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, விசுவாசிகளுக்கு நீர் கூறுவீராக, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்ய முற்படுவீர்களானால் அவர்கள் இத்தா இருப்பதற்குரிய மாத விலக்கு நீங்கி அப்பெண்கள் சுத்தமாகி தாம்பத்திய உறவின்றி இருக்கும் சந்தர்ப்பத்தில் விவாகரத்து செய்யுங்கள். இத்தாவையும் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இவ்விஷயத்தில் உங்கள் இரட்சகனாகிய அல்லாஹுவையும் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் விவாகரத்து செய்த பெண்களை அவர்கள் இருக்கும் உங்களுடைய வீடுகளிலிருந்து இத்தாவுடைய காலம் முடிவு பெறுவதற்கு முன்னர் நீங்கள் வெளியேற்றி விடவும் வேண்டாம், அவர்களும் வெளியேற வேண்டாம். பகிரங்கமான மானக்கேடான காரியத்தை அவர்கள் கொண்டு வந்தால் அன்றி. இன்னும் இவை அல்லாஹுவின் வரம்புகளாகும். எவர் அல்லாஹுவுடைய வரம்புகளை மீறுகின்றாரோ அவர் நிச்சயமாக தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டவராவார். அதன் பின்னர் நீங்கள் சேர்ந்து வாழ புதிய ஒரு காரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி விடலாம் என்பதை நீர் அறிய மாட்டீர். ஆகவே அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையை அடைந்துவிட நெருங்கிவிட்டால் மார்க்கத்தில் அறியப்பட்டவாறு அவர்களை மனைவியாகவே நிறுத்திக் கொள்ளுங்கள், அல்லது மார்க்கத்தில் அறியப்பட்டவாறு அவர்களை பிரித்து விட்டு விடுங்கள். அதற்கு உங்களில் நீதமான இருவரை சாட்சிகளாகவும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாட்சி கூறுபவர்களாகிய நீங்கள் அல்லாஹுவுக்காக சரியான முறையில் சாட்சியத்தை நிலைநிறுத்துங்கள். உங்களில் யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றாரோ அவர் இதை கொண்டு நல்லுபதேசம் செய்யப்படுகிறார். அன்றியும் எவர் அல்லாஹுவுக்கு பயந்து நடக்கிறாரோ அவருக்கு ஒவ்வொரு சங்கடத்திலிருந்தும் வெளியேறும் வழியை அவன் ஆக்குவான். மேலும் அவர் எண்ணியிராத விதத்தில் அவருக்கு வாழ்வாதாரங்களை அவன் வழங்குவான். எவர் அல்லாஹுவின் மீது தன் காரியத்தை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கிறாரோ அவருக்கு அவனே முற்றிலும் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை அடைந்தே தீருவான். ஆயினும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அளவை திட்டமாக நிர்ணயம் செய்திருக்கிறான். தலாக் சொல்லப்பட்ட மனைவியராகிய உங்கள் பெண்களில் மாதவிடாயை விட்டு நம்பிக்கை இழந்து விடுகிறார்களே அத்தகையவர்கள், அவர்களின் இத்தாவை கணக்கிடுவது பற்றி நீங்கள் சந்தேகப்பட்டால் அப்போது அவர்களின் இத்தாவின் தவணை 3 மாதங்களாகும். அவர்களில் சிறார்களுக்கும் பருவமடையும் வயதை அடைந்தும் இதுவரையில் மாதவிடாயே ஏற்படாதவர்களுக்கும் இவ்வாறே இத்தாவின் தவணை 3 மாதங்களாகும். இன்னும் கர்ப்பமுடையவர்கள் அவர்களின் இத்தாக்கால தவணையானது அவர்களின் கர்ப்பத்தை வைத்தல் பிரசவித்தல் வரை ஆகும். மேலும் எவர் அல்லாஹுவை பயந்து நடக்கிறாரோ அவருக்கு அவரின் காரியத்தில் அவன் எளியதை ஆக்குவான். அதுவே அல்லாஹுவின் கட்டளையாகும். அதனை உங்களின் பால் அவன் இறக்கி வைத்தான். எவர் அல்லாஹுவிற்கு பயந்து நடந்து கொள்கிறாரோ அவரை அவருடைய தீயவைகளை விட்டும் நீக்கி அவருக்கு கூலியை மகத்தானதாகவும் அல்லாஹுவாகிய அவன் ஆக்குகிறான். உங்களுடைய வசதிக்கு தக்கவாறு நீங்கள் குடியிருந்து வரும் இடத்தில் இத்தாவிலிருக்கும் பெண்களாகிய அவர்களை குடியிருக்கச் செய்யுங்கள். அப்பெண்களிடமிருந்து ஈடாக எதையும் பெறவோ அல்லது நிர்பந்தமாக அவர்கள் வெளியேறிவிடவோ உள்ள சூழ்நிலைகளை உருவாக்கி அவர்களுக்கு நீங்கள் நெருக்கடியை உண்டாக்குவதற்காக அவர்களுக்கு தொல்லை கொடுக்காதீர்கள். அவர்கள் கர்ப்பமுடையவர்களாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரையில் அவர்களுக்கு செலவுக்கு கொடுத்து வாருங்கள். பிரசவத்தின் பின்னர் உங்களுக்காக குழந்தைக்கு அவர்கள் பாலூட்டினால் அப்போது அதற்காக அவர்களுக்குரிய கூலியையும் அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். இதை பற்றி முன்னதாகவே உங்களுக்குள் அறியப்பட்ட முறையை கொண்டு பேசி முடிவும் செய்து கொள்ளுங்கள். இது விஷயத்தில் தகராறுகள் உண்டாகி நீங்கள் ஒருவருக்கொருவர் சிரமம் அடைந்தால் அப்பொழுது குழந்தையாகிய அதற்கு மற்றொருத்தி பால் கொடுப்பாள். பால் கொடி செலவு விஷயத்தில் வசதி உடையவர் தன்னுடைய வசதிக்கேற்ப தாராளமாக செலவு செய்யவும், எவருக்கு அவருடைய வாழ்வாதாரங்கள் நெருக்கடியாக்கப்பட்டுள்ளதோ அவர் தமக்கு அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்யவும். அல்லாஹ் எந்த ஆத்மாவையும் அதற்கு அவன் கொடுத்ததை தவிர அதற்கு மேல் சிரமப்படுத்த மாட்டான். கஷ்டத்திற்கு பின்னர் அடுத்து இலகுவை ஆக்குவான். எத்தனையோ ஊர்வாசிகள் தங்கள் இரட்சகனின் கட்டளைக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் மாறு செய்தனர். ஆதலால் அவர்களை நாம் வெகு கடினமாகவே கேள்வி கணக்கு கேட்டு அவர்களை கொடூரமான வேதனையாக வேதனையும் செய்தோம். ஆகவே அவை தன் வரம்பு மீறிய காரியத்தின் தண்டனையை சுவைத்து விட்டன. அதன் தீய காரியத்தின் முடிவும் இம்மையில் நஷ்டமாகவே இருந்தது. அன்றியும் மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு கடினமான வேதனையை தயாராக்கி வைத்திருக்கின்றான். ஆகவே விசுவாசம் கொண்டோராகிய அறிவாளிகளே, அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். திட்டமாக அல்லாஹ் உங்களுக்கு குர்ஆன் எனும் நல்லுபதேசத்தை இறக்கி வைத்திருக்கிறான். ஒரு தூதரையும் உங்களுக்கு அனுப்பி வைத்தான். உங்களில் எவர் விசுவாசம் கொண்டு நல்ல செயல்களும் செய்கிறாரோ அத்தகையோரை இருள்களிலிருந்து ஒளியின் பால் அவர் வெளியேற்றிக் கொண்டு வருவதற்காக தெளிவுபடுத்தக்கூடிய அல்லாஹுவின் வசனங்களை உங்கள் மீது அவர் ஓதி காண்பிக்கிறார். மேலும் உங்களில் எவர் அல்லாஹுவை விசுவாசித்து நற்செயலும் புரிகிறாரோ அவரை சுவனபதிகளில் அவன் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். என்றென்றும் அவர்கள் நிரந்தரமாக அவற்றில் தங்கியிருப்பவர்கள். திட்டமாக அல்லாஹ் அவருக்குரிய உணவை அழகானதாக ஆக்கிவிட்டான். அல்லாஹ் அவன் எத்தகையவனென்றால் 7 வானங்களையும் அவைகளைப் போல் எண்ணிக்கையில் பூமியையும் படைத்தான். அவைகளுக்கிடையில் அன்றாடம் நடந்தேறும் காரியங்கள் பற்றி கட்டளைகள் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக ஆற்றலுடையவன் என்பதையும், நிச்சயமாக அல்லாஹ் தன் அறிவால் ஒவ்வொரு பொருளையும் திட்டமாக சூழ்ந்தறிந்து கொண்டிருக்கின்றான் என்பதையும் விசுவாசிகளே நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு விளக்குகிறான்.